Salem Ponnusamy counter கல்யாண மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் ஆஃபர்ஸில் துணியிலிருந்து சன்கிளாஸஸ்லேருந்து எல்லாமே காம்போ ஆஃபராக தரேன்னு சொன்னாங்க. சண்டே அதுவுமா நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேரும் சேர்ந்து இந்த காம்போக்கு வந்தோம். வந்த உடனே என் ஃப்ரெண்டு பூமாவோட ஷூ வந்து டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரடு நான் பார்க்குறேன், இது ஒரிஜினலாக அப்படின்னு செக் பண்ணணும்னு சொல்லி ஸ்கேன் பண்ண சொன்னான். ஸ்கேன் பண்ணுறேன்னு சொல்லி என் கூட வந்த பையன் ஸ்கேன் பண்ணி பார்த்தான். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காப்பி மாடல் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரடுக்குள்ளே விற்று சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது எவ்வளோ எவ்வளோ ப்ரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ப்ரைஸுக்கு இது ஒர்த்தா இல்லையாங்கிறதையும் பார்க்கலாம். வாங்க, அதுக்கு முன்னாடி இருக்கிறத நம்ம என்னங்கிறத டேரெக்டாக பார்க்கலாம்.
பண்ணுறேன் பழையன்.
உள்ளே பார்த்தீங்கன்னா கடல் மாதிரி இன்றைக்கி குமிச்சு வச்சுருக்காங்க. இதில் என்னென்ன ஆஃபர் எவ்வளோ ரேட்டுன்னு தெரியல. ஒன் பை ஒன் பார்க்கலாம்.
போனா இப்போ நீங்கள் எங்கே வந்திருக்கீங்க?
தெரியாம வந்துட்டேன். மழை வருதுன்ட்டு இங்கே வந்து சரி உள்ளே வந்து பார்த்தா இங்கே எல்லாமே ரேட் வந்து மரண வயசாக இருக்குது. இவன் தான் வர சொன்னார். அவர் காமிங்க, அவன் மோரை காமிங்க.
ரேட்டுக்குண்ணா
அந்த செக்ஷனுக்கு வேணாம்ப்பா,
ப கப் கப்பாக இருக்கு.
அந்த செக்ஷன் வேணாம். டீ வடிகட்டி அது சரிங்களா?
டீ வடிகட்டி
அந்த அந்த டீ வடிகட்டிக்கெல்லாம் நம்ம போகக்கூடாது. ஏன்னா அது நமக்கு தேவையில்லாதது.
சேகனை வடிகட்டி இருக்கீங்களா?
இங்கே பாருங்க, இப்போ ஸ்க்ரீன் துணியெல்லாம் வந்து டிஷர்ட் சட்டை தைச்சிருக்காங்க.
ஏய் பேண்ட்டு செம்மையாக இருக்கு, பிடிங்க. என்ன வீடியோ எடுங்க.
ம்
அது பேண்ட்டு பாருங்க, நல்லா இருக்குண்ணா. ஃபார்மல் ஆஃபீஸஸ்லாம் சீனாக இருக்கும். நமக்கு சிக்ஸ் தேர்ட்டி தேர்ட்டி ஆ இதுதான். பட் ஆசம். இந்த கடை வேற லெவலில் இருக்கு.
அப்படியா?
இது கூட நல்லா தான் இருக்கு பாரு.
பீச்சுக்கு போகும்போது போட்டுக்கலாம் தானே?
நான் இந்த கலர் போகிற நல்லா இருக்கு.
அப்படிங்களா? சூப்பராக இருக்குங்களா? தியாகு, போன வாரம் பாண்டிச்சேரி, அடுத்த வாரம் போகிற பாண்டிச்சேரி போகிறதுக்கு எத்தனை தேவைப்படும் உனக்கு?
காஞ்சிபுரம் கோச்சமே தெரியல. கோவா போகிறேன்டா.
கோவா போகிறீங்களா? எது அடுத்த தெரு, அடுத்த தெரு பக்கமாக இருக்குது அதுவா?
எப்போனா கோவால எங்கே பட்டாயா போகலான்னு இருக்கோம். வரியா?
இது மசாஜுக்கா?
வீட்டில் சொல்லிட்டு வாடா சார். வீட்டில் வரேன்னு இல்லை.
ஆ, தாய்லாந்து
தாய்லாந்து போகிறோம்.
தாய்லாந்து
போகிறீங்களா?
நாங்களாம் தாய்லாந்து போகிறோம். ஒன்லி யங் பீப்புள் தான், மேரேஜ் ஆகிறவங்க not allowed.
ஆ, பைத்தியம் நடந்து போயிட்டே இருக்குது, எங்கேயோ போகுது, ஆனால் எங்கே போகுதுன்னு தெரியல.
ஹண்ட்ரட் தானே ஆஃபர் போக செவன் ஏரோ பிராண்டு.
செவன் ஹண்ட்ரடு. ஆ, எவ்வளவு?
இதில் ப்ரைஸ் எவ்வளோ போட்டிருக்குன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா போட்டிருக்கு.
ஏரோ பிராண்டு.
ஆனால் ஆயிரத்தி நூறுரூவா, ஐம்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு.
ம் எல்லாம் பார்த்தீங்கன்னா முப் நானூறுரூவா, முந்நூறுரூவா, ஐநூறுரூவான்னு போட்டிருக்கிறது இல்லை, எல்லாமே பாதி ரேட்டு. வந்தீங்கன்னா இன்றைக்கே நீங்கள் எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட் ஹண்ட்ரட் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட்.
உங்க நான் நான் இது எனக்கு நல்லா இருக்குங்களா?
இந்த நான் ஒரு நாள் ஆஃபர் தான். ஆ, இந்த நான் செம்மையாக இருக்குது, கலர் நல்லா இருக்குது. இருக்கேன் ரூபாயா?
பெல்ட் நூறுரூவாண்ணா.
பெல்ட்டு நூறுரூவாயா? பரவாயில்ல, leather பெல்ட்டா?
Indian Indian terrain Levi's Belt எல்லாமே நூறுரூவா.
நூறுரூவா. அவன் ஆளுக்காக ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கான். பார்த்தீங்கன்னா ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டு, அந்த ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டில் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டுக்காக எடுக்கிறான். ஏ சாய் மாலா கரெக்டாக இருக்குண்டா.
பைக் நான் மேரேஜ் அஃபிஷியலாக இன்னும் சொல்லல.
ஆயிடுச்சியா? அப்போ போன வாரம் பாருங்க, எல்லாமே இது மாடல்ஸ்.
தௌசண்ட் ருபீஸ் போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடும். ஒன் டே ஆஃபரு, வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம் கண்டிப்பாக.
ஒரிஜினல் மாதிரி தானே இருக்கு பார்க்கவே.
ம் ஃபஸ்ட் காப்பிடா.
ஏய், இது வேற லெவலில் இருக்கு.
குரூப்லேயே கண்ணாடி பைத்தியம் தான் இது. இந்த பையன் தான் கண்ணாடியாக போட்டு போட்டுட்டு இருக்கிறான். இங்கே பார்த்தீங்கன்னா த்ரீ டி படம் பார்க்கறதுக்காக வந்திருக்கிறான்.
இல்லை, இப்போ இது எப்படி கண்டுபிடிக்க ஒரிஜினல்?
உஷார் ஐயா உஷாரு, கண்ணாடி திருடா உஷாரு.
ஏய், ஒரிஜினல் எப்படி கண்டுபிடிக்கிறது?
செம்மையாக இருக்கு.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ, ஒரு கிளாஸ் வாங்கிக்கோ.
அப்படியே திருட்டு பையன் மாதிரியே இருக்கிற. எல்லாமே ரேட் கம்மி. வந்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக வாங்கிக்கலாம். இன்னைக்கு ஒரு டே ஒன் டே ஆஃபர் தான்.
வராதீங்க வராதீங்க, மாட்டிக்குவீங்க.
ஒரு ஒன்னே ஆ ஆ
எல்லாம் அதிக ரேட்டாக இருக்குது, அதிகமாக இருக்குது. ஆனால் பிராண்டடா என்னன்னு தெரியல. என்ன நீங்கள் பார்த்தீங்களா பிராண்டடா?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு two hundred three hundred models ரொம்ப ப்ரோவாக விற்கிறாங்க. வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இந்த பையனை மாதிரி கொண்டு போங்க. இந்த பையன் தான் சேட் பையன் தான் விற்கிறான். உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் ஆஃபர்னு சொல்லிட்டு ஆஃபரே இல்லைங்க.
நான்
ஒன்றுமே இல்லை, அந்த அளவுக்கு ஒன்றும் சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை.
இந்த மீஷோல சேவ் சேல் பண்றது எல்லாமே இங்க சேல் பண்ணிருக்காங்க.
வந்துருக்காங்க எல்லாமே சேட்டாங்க தான்.
வராதீங்க.
வந்துடாதீங்க தம்பி, போயிரு.
அதான் வா போயிரு போயிரு.
ஒரிஜினலா இருந்தாலுமே பார்க்க குவாலிட்டியா இருக்கு.
ஏய் பரவாயில்ல, ஓரளவுக்கு தண்ணி குடிக்கிற அளவுக்கு மழை வந்திருக்கு.
பட் அப்படியே விற்கிறவனை பார்த்தா நம்பிக்கை வர மாட்டேங்குது. எல்லாம் வடக்கனா இருக்கிறானுங்க.
இல்லை, அது அப்படின்னு சொல்ல முடியாது.
இல்ல, தப்பு சொல்லல.
ஏமாற முடியாது.
நான் என்ன பண்றது,
ஏமாறாம இருக்கும் இருக்குந்தா இங்க வந்து பாத்துக்கோங்க.
வேணும்னா வாங்கிக்கோங்க.
வாங்க,
இல்ல இவங்க போட்டிருக்காங்கன்னா இது வாங்கிக்காதீங்க.
பாய் பாய்.